Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD இந்த எக்ஸாமுக்கு தயாராக இருக்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா MedicalTest. மெடிக்கல் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களில் வந்து டாட்டூ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து சிரமப்படுறீங்க. ஸோ இந்த வீடியோ வழியாக வந்து இப்போ இந்த SSC CONSTABLE GD sub inspector exam இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த டாட்டூ பச்சை குத்தில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதுக்குண்டான பதிலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இதில் வந்து நான் இந்த கொடுக்குற இந்த டேட்டாஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய Notificiation, அது சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி கான்ஸ்டபிளாக இருந்தாலும் சரி, நோட்டிஃபிகேஷன்லேயே ஒரு லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு 90 பேஜ் pdf வரும். அதன்படி தான் வந்து மெடிக்கல் போர்டு இந்த டெஸ்ட்டெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறது அதில் இருக்குது கிளியராக. ஸோ அதில் இருந்து தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து ஏற்படுத்துகிறேன். ஓகே, இதில் வந்து ஒரு நிமிஷம். ஸோ இதில் பாருங்கள், இதில் வந்து டாட்டூ பற்றி சொல்லியிருக்காங்க. The practice of engraving tattooing in India is prevalent since time immemorial, but has been limited to depict the name or a religious figure, invariably on inner aspect of forearm and usually on left side. Okay, so இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை குத்துதல் அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்று இல்லை, பல நூற்றாண்டுகளாகவே வந்து நம்மளுடைய முன்னோர்களோட காலத்திலிருந்தே வந்து இது ஒரு நடைமுறையாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி கலாச்சாரத்தில் பார்த்திங்கன்னா அது ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. ஓகே, அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அடிப்படையில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா name, religious figure invariable or on inner aspect of the forearm and usually on left side. Okay, so இதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். On the other hand, the present young generation is considerably under the influence of western culture. Okay, நம்மளுடைய மேற்கு கலாச்சாரத்தால் நம்ம என்ன பண்ணாங்க, நம்மளுடைய இளைஞரில் உங்களை நிறைய பேர் வந்து இதை பண்ணியிருக்கீங்க. இது பண்ணக்கூடாது அப்படின்னு நான் தெளிவாகவே சொல்கிறேன். யூனிஃபார்ம் சர்வீஸில் போகணும்னு ஆசைப்படுற ஒவ்வொருத்தரும் யாராக இருந்தாலும் சரி, இது பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். அப்படி பண்ணால் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Okay, western culture and thus the number of potential recruits bringing skin art had grown enormously over the years, which is not only distasteful but distract from good order and discipline in the force. Okay, so இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்க ஒரு பர்சன் போட்டுக்கலாம். பட் இந்த ஃபோர்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா மதம் எல்லா இனத்தை சார்ந்தவர்களும் வந்து பணியாற்றக்கூடிய ஒரு இடம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குட் ஆர்டர் அண்டு டிசிப்ளின். அங்கே கொடுக்கக்கூடிய அங்கே இருக்க ஆர்டருக்கு வந்து கீழ்ப்படிதலும் அங்கே டிசிப்ளின் வந்து ஒழுக்கத்தை வந்து கடைப்பிடிக்கிறதும் இந்த ஃபோர்ஸஸ் எல்லா படைகள்லையும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டூ போகிறது வந்து தேவையில்லாத ஒன்று. அப்படியே போட்டோம் அப்படின்னா அது எந்த அளவுக்குள்ள இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. Content being a secular country, நாம் வந்து ஒரு மதசார்பற்ற நாடாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா the religious sentiments of our countryman are to be respected and thus tattoos depicting religious symbol Or figure and the name as followed in Indian Army are to be permitted. Okay, கீழே கொடுத்துருக்க அந்த முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அக்செப்டபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தான் வந்து இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, கண்டென்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம மத சார்பற்ற இருக்கனால அது சார்ந்த விஷயங்கள் எதுவும் பாதிப்படையாத அளவுக்கு ஃபோர்ஸோட கண்ணியம் கட்டுப்பாடு அது பாதிக்காத அளவுக்கு நம்ம வந்து டாட்டூ போடலாம். அதுக்கு ஒரு லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Location tattoos marked on traditional side of the body like inner aspect of the forearm. Okay, inner aspect of the forearm, but only left forearm being non saluting limb dorsum of the hands are to be allowed. Okay, இதில் என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து இப்போ இது என்னோட லெஃப்ட் ஹேண்டு, இதை நான் வந்து ஃபோட்டோ பிடிச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஆர்ம் வரும் இல்லையா, இது என்னுடைய முட்டி, இது வரலும் வந்து ஃபோர் ஆர்ம் வச்சுக்கலாம். இது வந்து நான் தோராயமாக சொல்கிறேன், எக்ஸாக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் படிச்சுக்கிறதுல நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதில் அப்படியே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில், ஏன்னா இந்த ஹேண்ட் வந்து நம்ம வந்து நம்ம சல்யூட்லாம் அடிக்கும்போது யூனிஃபார்மான அந்த பாக்கெட்டோட லெஃப்ட் ஹேண்டில் வந்து மறைஞ்சிருக்கும். ஸோ அதனால் வந்து யாருக்கும் இது வந்து தெரியாது. ரைட் ஹேண்டில் போட்டிருந்தோம் அப்படின்னா சல்யூட் அடிக்கும்போது எல்லாமே வந்து தெரிய வரும். ஸோ அதனால் வந்து லெஃப்ட் ஹேண்டில் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது இன்னும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, எந்த அளவுக்கு size must be less than 1/4 of the particular part, elbow or hand of the body. Okay, elbow or hand. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இதில் வந்து என்ன சைஸில் இருக்கணும் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1/4 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு 4 பிரிவாக தோராயமாக நான் வந்து பிரிக்கிறேன். ஓகே, இது ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. 1 2 3 1 2 1 2 3 4. ஓகே, இதில் 1/4 இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து அந்த அளவில் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து இதில் வந்து பாருங்கள். ஸோ இந்த அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், சின்னதாக. ஓகே, இந்த அளவுக்கு இந்த சைஸில் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாக்குள்ளே தான் இருக்கணும். இது என்ன மறைமுக பகுதி இல்லையா, சல்யூட் அடிக்கும்போது இது வந்து பாக்கெட்டோட சைடில் போயிடும். ஸோ அதனால் வந்து இது யாருக்கும் தெரிய வராது. அப்போ 1/4 இல்லையா, 4ல் ஒரு பங்கு வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரைட், இதில் வந்து ஒரு Notificiation உம் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து சிபிஓ இல்லையா, சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமோட Notificiation லாஸ்ட் இயர் இது இப்போ நடந்துட்டு இருக்கிறதோட அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாட்டூ வந்து சொல்லிங்க, tattoo will be allowed as per following stipulations only. Okay, content tattoo depicting religious symbol or figures and the name as followed in India are permitted. Okay, அது என்ன அப்படின்னா ரிலீஜியஸ் சிம்பிள் சார்ந்ததோ அதோட அந்த சிம்பிள், அந்த வேல் மாதிரி அம்பு மாதிரி அந்த மாதிரி இருக்கிறது, அதோட ஃபிகர்ஸ் ஃபோட்டோ ஏதாவது சம்மந்தப்பட்டது, கடவுளோட ஃபோட்டோ சம்மந்தப்பட்டது, இல்லை உங்களுடைய நேமு அதோடைய நேமு அது சம்மந்தப்பட்டது, அண்டு the name. Okay, அதாவது மத சார்ந்தப்பட்ட குறிக்கிறதுக்காக போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லி. லொக்கேஷன் எங்கே அப்படின்னா mark the traditional side of the body like inner aspect of the forearm. Okay, but the only left forearm, இதையும் வந்து நோட் பண்ண வேண்டும். Being non saluting limb or dorsum of the hand shall be allowed. இது என்ன நான் சல்யூட்டிங், ரைட் ஹேண்டில் தானே சல்யூட் அடிக்க போகிறோம். ஸோ அதுவும் என்ன சைஸில் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா 1/4, அதாவது 4ல் ஒரு பங்கு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டாட்டூ போட்டிருந்தீங்க அப்படின்னா வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, அதை முயற்சி பண்ணுங்கள். பட் டாட்டூ யாராவது போகிறதுக்காக முயற்சி பண்ணீங்க, ஆனால் யூனிஃபார்ம் சர்வீஸ் போகணும் அப்படின்னா வந்து அதை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து நிறைய பேர்த்தோட லைஃப் பாதிக்கப்படுது. நிறைய பேர் செலக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பாதிப்படைகிறாங்க. ஸோ அந்த குறைகள் வரக்கூடாது. இப்போதே நீங்கள் உங்களை நீங்களே சரி பண்ணிக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து இந்த பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது. யூனிஃபார்ம் சர்வீஸில் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த பக்கம் போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.